வீடு மேஜிக்ல காமினாரு அண்ணன். எங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
பாடு உத்தமணி உலகில் நாடு உனையே வணங்கும் அகிலோகிற ஆண்டவனி என உனையே நாடு
ஸ்டார்ட் ராஜேந்திரன் அந்த வேஷம் வருவாரா?
நான்
வருவார் வருவார்.
உலகில் என்னை போற்றிக்கோனே, உலகில் என்னை போற்றிக்கோனே, உத்தமணி உலகில் நாடு உனையே வணங்கும்
மேஜிக் காட்டினாரு அவன் வரான்.
வணக்கம். ஆதியாய் அனாதையாய் அருள் பெரும் ஜோதியாய் சுடர் ஒளியாய் என்னை காக்கும் பரம்பொருளி
பஞ்சு மிட்டாய்.
நானோ தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன் என்ற பெயரோடு சிறப்போடு அரசாட்சி புரிந்து வருகிறேன். காமதேனி கல்பவிருட்சம் வஜ்ராயுதம் வெள்ளையானை சங்கநிதி பதுமநிதி அமைத்து 100 அஸ்வமேத யாகத்தை செய்து இந்திராணி மயம் செய்து கொண்டு எந்தவித குறையுமின்றி அரசாட்சி புரிகின்றேன். ஆனால் தேவர் மூவர் அனைவருமே ஒரு குறை என்றால் அதை என்னிடம் உரைப்பது முதல் கடமை. இருந்தாலும் எனக்கு முன்னே வர வேண்டிய மாதளை காணவில்லையே.
தேவாதி தேவா தேவ கோமானே மாதளி வணக்கம்.
பஞ்சு மிட்டாய் தரேன்.
Silent silent silent.
மாதளை
ஐயா
முன்னே வரும் யானை, அதற்கு முன்னே வருவது யார்?
மணி ஓசை.
மணி ஓசை. அப்படி இருக்கும் போது இன்று கால தாமதம் என்னவென்று நான் அறிந்து கொள்ளலாமா?
ஐயா, எங்க வீட்டுல பெரிய போராட்டம் அதிகமாகி போச்சுங்க.
போராட்டமா?
ஆமா, ஆம்பளைங்க சும்மா இருந்தா கூட வீட்டுல பொம்பளைங்க சும்மா இருக்கிறது இல்ல.
ஏய், ஒரு குடும்பம் என்றால் 1000 பிரச்சனை இருக்கும். அது அத்தனையும் தாங்கி வருவன் தான் மனிதன்.
எவ்வளவு சமாளிக்கிறதுங்க? எந்த நேரம் ஆட்சிக்குன்னு பூச்சிக்குன்னு காட்சிக்குன்னு பெரிய போராட்டமா போச்சு.
அது என்ன அடிப்பது பிடிப்பது கடிப்பது?
என்னது?
வலுவு இருக்கிறவங்க அடிக்கிறாங்க, வலுவு இல்லாதவங்க புடிச்சுன்னு கடிக்கிறாங்க.
ஆஹா. ஏன் பல்லு இருக்கும் கடிப்பா, பல்லு கடிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாதா?
அடிச்சது என் அண்ணன் பொண்டாட்டி, கையை பிடிச்சி கடிச்சது என் பொண்டாட்டி. குழாய்க்கு தண்ணி பிடிக்க போய்க்கிறாங்க. போன இடத்த ரெண்டு பேருக்கு என்ன தகராறு தெரியல. என் அண்ணன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அடிச்சிட்டா. என் பொண்டாட்டி அப்படியே வட வட வடன்னு ஊசி மாதிரி இருப்பாள, திருப்பி அடிக்க முடியல, ஏட்டி கையை பிடிச்சி கடிச்சிட்டான். ரெண்டு பேருக்கும் சண்டை அதிகமாகி போச்சுங்க. அங்கிருந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த தகராறு எங்களுக்கு தெரியாது. நேரா எங்க அண்ணன் பொண்டாட்டி வந்து அவன் சாமான எடுத்துக்கின்னு அவன் வீட்டுக்காரன் எடுத்துக்கின்னு தனி கொடுத்தன போட்டான்.
டேய் டேய் டேய், அது என்ன தாமா? என்ன வார்த்தை அது?
அதான் கல்யாணம் கொடுத்தாங்களே சீர் வரிசை, அது எடுத்துன்னு அவங்க போயிட்டாங்க.
ஒழுங்க முடியாத வார்த்தை.
உடனே என் பொண்டாட்டி என்ன பண்ணான், முன்ன வந்தவளே போய் சேர்ந்துட்டாள, நம்ம யாருக்குன்னு சொல்லிட்டு இவன் சாமான எடுத்து நீ வீட்டுக்கு எனக்கு போட்டான்.
தனி கொடுத்துரும்.
ஆமா, அவங்க ஒரு தெரு தனி கொடுத்துன்னு போட்டாங்க. நானும் என் பொண்டாட்டியும் தனி கொடுத்துன்னு போயிட்டோம். ஒரு மாசம் 2 மாசம் ஆச்சு. உடனே என் பொண்டாட்டி சும்மா இருப்பாளா, ஏற்கனவே அவன் கடிக்கிறவளாச்சு.
ஆமா, உனக்கு தெரியும்,
நேரா கிட்ட வந்து எனக்கு தெரியும், ஆனா ஊரு கூட தெரியும் யாருக்கிட்ட.
ஊருக்கே தெரியும்.
ஆமா, நேரா கிட்ட வந்து தாதா
யார்
என் பொண்டாட்டி என்ன கேட்கறான், தாதா என்ன என்ன வயிற்றுக்கு என்ன தான் சொல்ற, நீ மனுஷனா, நீ ஆம்பளையா, நீ எதுக்கு புரோஜனம், சுகமே சுகமே இல்லாத கஷ்டம்.
உன்ன? யார? டேய் டேய் டேய், தொக தொக யார பத்தி
என்ன கேக்குறான் என் பொண்டாட்டி, இந்த கை பாவனை என்னாடி என்னாடி என்ன பேசுறேன்னு.
கரெக்டா அப்படின்ட்டு பாவனை இருக்க கூடாது.
அவங்க ஒன்னா தனி கொடுத்துன்னு போட்டாப்ல, நம்ம தனி கொடுத்துன்னு வந்துட்டோம். நம்ம நம்ம சம்பாரிச்சு சாப்பிட்றோம். ஒப்பா சம்பாரிச்சு சொத்து இருக்குதே, அதை போய் ரெண்டா பங்கிட்டுக்கலாம்.
கேட்டாங்க. சரி ஏண்டா எப்பவுமே கேட்பது தவறே இல்லை.
உடனே ஆமா ஆமா கேட்டாங்க.
பாகன்னா அனைவருக்கும் சொந்தம்.
அதான் உங்க அப்பா சம்பாரிச்சு சொத்தை போய் பங்கிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான்.
சரி, என்ன?
என்னென்ன சொத்து தெரியுமா? ஒரு புளியா மரம், ஒரு ஏக்கர் நிலம், ஒரு பசுமாடு
ஒரு பசுமாடு, ஒரு புளியா மரம், ஒரு நிலம்.
நிலம். இதுதான் எங்க அப்பா போகும்போது விட்டு போனது.
சரி.
உடனே என்ன பண்ண, அண்ணன் தம்பி ரெண்டு பேராச்சு. ஏற்கனவே என் பொண்டாட்டிக்கு எங்க அண்ணன் பொண்டாட்டிக்கு ஆகாது, அவ கடிக்கிற என் பொண்டாட்டி, அடிக்கிற என் பொண்டாட்டி கடிக்கிறவளாச்சே, நம்ம பஞ்சாயத்து பண்ண முடியாது சொல்லிட்டு நேரா ஊர் தலைவராண்ட போனேன்.
ஆமா.
ஐயா ஐயா, நானும் எங்க அண்ணன் தனி கொடுத்தனும் போயிட்டோம். எங்க அப்பா சம்பாதிச்சு வச்சு விட்டு போன சொத்து இருக்குது, அது ரெண்டா பங்கிட்டு கொடுங்க.
நீ கேட்ட தவறு இல்லையே.
நான் கேட்டேன். தலைவர் கேட்டார், என்னப்பா உங்க அப்பா சம்பாதிச்சு வச்சு போன்னு சொல்லிட்டு, ஒரு புளிய மரம், ஒரு பசுமாடு, ஒரு ஏக்கர் நிலம் அப்படின்னு சொன்னேன். உடனே யோசனை பண்ணார். எப்பவுமே வீட்டுல முன்ன பிறந்தவன் தான் கஷ்டத்தை அனுபவிப்பான், நல்லதை கெட்டதை அனுபவிப்பான். பின்னாடி வந்ததெல்லாம் பிரச்சனை பெருசா பண்ணும். இருந்தாலும் காலத்துடைய கோலம் சமமா போகணும். அதனால சொத்தை நான் ரெண்டா பங்கிட்டுறேன்
என்ன நீ பெருனா பிறந்தீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார்.
கேட்டு பாரு.
சரி, இப்ப சமமா பங்குடுன்னு சொல்லிட்டேன். ஒன்ன முன்ன பிறந்தவன், நீ பின்னாடி பிறந்தாள், அதனால உங்க அண்ணனுக்கு மேல் பாகம், உனக்கு கீழ் பாகம் வாங்கடான்ட்டார்.
யாருக்கு மேல் பாகம், யாருக்கு கீழ்பாகம்?
எங்க அண்ணனுக்கு மேல் பாகம், எனக்கு கீழ்பாகம்.
நீ தம்பிக்காரன். சரி, தவறே இல்லையே, தவறு இல்லையே.
கீழ்பாகம் சொல்லி விட்டாருங்க. சொல்லிட்டாரு. நம்ம எங்க அண்ணன் அவன் வீட்டுக்கு போட்டான், நான் என் வீட்டுக்கு வந்துட்டேன். ஒரு மாசம் 2 மாசம் ஆச்சு. சரி, அப்பா சம்பாதிச்ச சொத்து கிடக்குது, புளிய மரம் கிடக்குது, வீடு கிடக்குது, பார்க்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனா வீட்டாண்ட பின்னாடி இப்ப சல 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 பெரிய சத்தம் கேக்குது.
என்ன சத்தாது
தெரியல. பின்னாடி போய் பார்த்தா எங்க அண்ணன் புளியா மரத்துல ஏறிய புளியா மரம் உளிக்கணுங்க.
அடேடே, ஏன்டா அவமாகமாச்சே?
மேல் பக்கமாச்சா குளிக்க பார்த்து எனக்கு கோவம் வந்துருது.
ஆமா ஆமா.
நேரா போனேன், கோழி எடுத்து போனேன், மொத்த பயிற்சி வாரி கோழியை போட்டு நம்ம வீட்டுக்கு போட்டேன்.
என்ன இவரு கீழ்பாகம் தான்.
டேய், அறிவு இருக்கு உனக்கு, புத்தி இருக்கு அவனுக்கு.
என்ன என்ன?
ஏண்டா அவனுதான் மேல் பாகம், அவன் மேலே ஏறி ஏதோ செய்யறான்.
ஆமா ஆமா.
கேட பொருள் யாருக்கு?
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 தலைவர் என்ன தீர்ப்பு சொன்னாரு? மேல் பாகம் ஒன்னனுக்கு, கீழ்பாகம் எனக்கு தான் சொன்னாரு. புளியா மரத்து மேல இருக்கிற வந்து அவனுக்கு சொந்தம், மரத்தை விட்டு கீழே வந்தான்.
அடேடே, ஆமாடா, பெரிய வார்த்தை மதிக்கிற நீ.
ஏய் பிரபு,
தலைவர் சொன்ன தீர்ப்பை மாத்திக்கணும் இல்லையா?
ஆமா.
நாமான் பொண்ணு அம்மான் பாக்குறான்.
யாரு
நாமான் சந்தோஷமா இருந்துட்டேன். என் பொண்டாட்டிக்கு சந்தோஷமாயி போச்சு. ஒரு 2 மாசம் ஆச்சு. உன்னை பக்கத்து வீட்டு பொம்பளை
ஹலோ மிஸ்டர், நான் இங்க உட்காந்துருக்கேன்,
தசரத் அண்ணன் கூட உங்க கூட தான் இருக்கிறாரு.
சொன்னாப்புல, அட பாவி, உன் வீட்டு பக்கமே போல,
தவுள் அடிக்கிறார்.
நீ வந்து.
போய் பாரு, உன் பசு மாடு கண்ணு போட்டு இருக்குது, பாகம் ரெண்டா ஒண்ணுன்னு கேட்டேன்னு சொல்லிட்டு பொம்பளை சொன்னாப்புல.
ஹலோ மிஸ்டர்,
நேரா வீட்டாண்ட போனா கண்ணுக்குட்டி ஒரு பக்கம், பசு மாடு ஒரு பக்கம் இருக்குது, கண்ணு போட்டு இருக்குது.
ஆஹா, எங்க ஊரு அது அவர் தவுள் அடிக்கிறாருல, அவர் உங்க இதுல தான் இருக்கிறாரு.
சாயந்தரம் நேரம் நான் சும்மா இருப்பேன். நேரா போனேன், கண்ணுக்குட்டி அவுத்து விட்டேன், கேனை எடுத்து போனேன், கண்ணுக்குட்டி முட்டுச்சு, பாலை கறந்து வீட்டுக்கு
அவங்க கம்பெனில தான். எங்க ஊர் தான்,
பால் தாலி அங்க
எங்க ஊர் தானே அவர்.
மடியில் தானே இருக்குது.
ஜாக்கிரதை. டேய், அவனுக்கு சொந்தமானது மாடு. அது கண்ணு போட்டிருந்தா இல்லாட்ட உனக்கு என்ன என்ன?
ஏங்க தலைவர் என்ன தீர்ப்பு சொன்னாரு? மேல் பாகம் முன்னடிக்கு, கீழ் பாகம் எனக்கு தான் சொன்னாரு. அதனால தான் பால் கறந்து வந்தேன்.
ஆமா, அடடி, அது கடைபிடிக்கிற.
மடி அங்க தொங்குது, கீழே தானே தொங்குது.
ஆமா,
நான் மாதிரி கறந்துக்கிட்டு வந்துட்டேன் நானு. அதோட போயிட்டாங்க. அந்த ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, அதான் சீரா பயிர் வைக்க கூடாது. அந்த ஒரு ஏக்கர் நிலத்தை ஓட்டி கலகா போட்டான்.
ஓட்டி நீ.
எங்க அண்ணன் அவன்
ஓ, அண்ணங்கார.
புரியுதா இல்லையா?
பெரியவனாச்சே,
செடி
ஆமா,
கலகா போட்டா ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் ஆச்சு.
கீழ்பாகம் கலக போறா.
அம்மான்னு காய் முத்தி போச்சு. காயில ஒரு அப்படிக்கா அரைப்படிக்கா கொத்து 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 இருக்குது. அவன் மொண்டாட்டி கூட்ட, அடி பாவி, ரெண்டுத்துல தான் அனுபவிக்கல, என் தம்பி வந்தா கெட்டு போடும், நீ 4 ஆளை கூப்பிடு, செடி பிடிங்க, காய் பறிச்சு வீட்டுக்கு போடலாம்னு சொல்லிட்டான் எங்க அண்ணன்.
யாரு? அண்ணங்காரன். சரி.
நான் சும்மா இருப்பேன், ஒட்டு கேட்டுருந்தேன். சாயந்தரம் 7 மணி ஆச்சு. என் மொண்டாட்டி கூட்டம் 4 ஆள் இட்டு போனேன், செடி மொத்தம் போடுங்கன்னா காய் பறிச்சு கோன்னு போட்டேன், செடி அங்கேயே போட்டு வந்துட்டேன்.
டேய் டேய், அறிவு இருக்கா உனக்கு?
என்ன என்ன?
ஏதோ பெரியவங்க சொன்னாங்க சரி, மேல்பாகம் அவனுக்கு கீழ்பாகம் உனக்குன்னு.
ஆமா, மேல் பாகம் அவனுக்கு கீழ் பாகம் எனக்கு தானே, மண்ணுக்கு மேல செடி தானே, மண்ணுக்கு கீழே கலக்கா தானே இருக்குது.
ஆமா ஆமாடா, உண்மைதான் இது.
ஆமாங்க. இதோட அவன் கோவப்பட்டு நேரம் தலைவாண்டு, ஐயா ஐயா, நீங்க தீர்ப்பு சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், ஒண்ணு கூட பலன் அனுபவிக்கல, எல்லாம் தம்பி தான் அனுபவிக்கிறான், தீர்ப்பை மாத்தி சொல்லணும்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் அழுதான்.
தலைவர் தலைவர் சொன்னார், ஏற்கனவே சின்ன பசங்க திரும்பிச்சு முடிச்சது, நான் சமமா பங்குட்டா இது மாதிரி பண்றியா, அதனால தீர்ப்பை நான் மாத்தி சொல்றேன் அப்படின்ட்டார் தலைவர்.
சரி, தீர்ப்பு மாத்தி சொல்லிட்டாங்க. அந்த தீர்ப்பு தான் என்ன?
தீர்ப்பு என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன
ஏற்கனவே ஒன்னனுக்கு மேல் பாகம் உனக்கு கீழ்பாகம் தான் சொன்னேன், இனிமே உனக்கு மேல் பாகம் உனக்கு கீழ்பாகம் வாங்கட்டார்.
தீர்ப்பை மாத்தி சொல்லிட்டாரு.
மாத்தி சொல்லிட்டார்.
சரி,
அப்பா சம்பாதிச்சு வச்சது எதுவுமே அனுபவிக்கலே, கெட்டு வந்து கிடக்கிறமே அந்த கம்யூனிட்டிக்கு புத்தி இருக்கு தேவையில்ல.
ஆமா, யாருக்கு?
எங்க அண்ணனுக்கு அந்த ஒரு ஏக்கரை ஓட்டி கெவுரு நட்டான்.
கவரு கேழ்வரகு.
கொள்ள கவுரு 3 மாசம் ஆச்சு. அப்படியே மேலே கோதப்பட்டு செடி செடியா செடியா கதிர் முத்தி போச்சு. என் மண்டாட்டிட்டு போனேன், அருவாரத்தை போய் கதிரத்தை போட்டுக்கின்னு தட்டாரத்தை அங்கேயே போட்டு வந்துட்டேன்.
இதுவும் உனக்கு தான் லாபம்.
தலைவர் என்ன சொன்னாரு?
ஆமா, பேச்சு மாத்த கூடாது.
மேல் பாகம் எனக்கு தான் சொன்னாரு.
ஆமா,
அதான் தலைவர், ஏய் உங்க பஞ்சாயத்துக்கு கொண்டாடாதீங்க, பஞ்சாயத்து என்ன மரியாதை கெட்டுப்படும், ஓடி போங்கன்ட்டார். இப்ப பஞ்சாயத்து சீராக முடியல, நீ வந்து பாருங்க எங்க பஞ்சாயத்துக்கு.
எந்த பஞ்சாயத்து? நான் பார்த்தேன்.
அப்படியே அப்படியே கீழ்பாகம் போக வேண்டியதானே நீதான்.
யாரு உன் பஞ்சாயத்தை யாராலுமே தீர்க்க முடியாது.
சரி கணக்குது காய் முடிஞ்சு விடு.
நான் காரி
சரியான பூனை காசல் நினைக்கிறேன் ஆளு.
யாரு? ஜாக்கிரதை. டேய்,
வாய்
ஓஹோ, ஜாக்கிரதை. டேய், என்ன
ஓ ஐயாவு,
ஏய் ஏய் இஷாலினி கேமரா இருக்குது அங்க தள்ளு.
ஊ இல்ல ஐயா.
எதுல வச்சாலும் ஜாயின் ஜாயின் வருதுப்பா.
எது?
ஒண்ணு இல்ல.
சரி, அதை விடு.
சரி அதை விட்டா வேற புடி.
இதை பிடிக்கணும், கடமையை கையாளணும்.
சரி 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 சரி.
தேவருக்கெல்லாம் தலைவன் யார்?
நீங்க தான் தேவ இந்திரன்.
தேவ இந்திரன்.
நாம
100 அஸ்வமேத யாத்திரை செய்தவன் யார்?
சரி நீங்க தான்.
நான் தானே.
நான் தான். இருந்தாலும் இவ்வளவு பேசுறீங்க சொல்றீங்க, நான் ஒரு ஆளே காரி மூஞ்சி கிடக்குறேன், என் மூஞ்சியே பாக்குறீங்களே.
டேய் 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 டேய், உன் மூஞ்சி மட்டும் பார்த்தா போதுமா? அடுத்த மூஞ்சி பார்க்க வேணாமா?
ஆமா.
அதனால உனக்கு பின்னாடி வருவானே
சூசா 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 ஏய் சூசா.
பின்னாடி இல்லையா மச்சான் பக்கத்திலே வருவான்.
மச்சானா?
பின்னாடி வர மாட்டான், பக்கத்திலே வருவான்.
சரி கூப்பிடு.
வாய் மச்சான்.
ஐயோ.